அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்களுக்கும் முன்னோடியாக உள்முக சம்பவம்னு ஒன்று முன்னமே நடந்துருங்க. அந்த உள்முக சம்பவம் இல்லாமல் வெளிமுக சம்பவங்கள் கிடையாது. இந்த சித்தர்களுக்கெல்லாம் என்ன வேலை அப்படின்னா கடுமையான வேலைங்க அந்த வேலை. அதாவது உள்முகமாக ஒரு சம்பவம் சம்பவிக்காமல் அதை கண்காணிக்கிறது தான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடுமையான வேலை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ரோட்டோரத்தில் தெரியக்கூடிய இந்த சாக்கடை சித்தர்னு சொல்லக்கூடிய, அழுக்கு மூட்டை சாமின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான சாமிகளையெல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். சேனல் மாறுற மாதிரி அவங்களுடைய ரியாக்ஷன் வந்து அப்பப்போ மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அந்த உள்முகத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் அவங்கள அந்த மாதிரியான ரியாக்ஷனை மாற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னா அவங்களுடைய அந்த தேகத்துலேயும் அந்த ஃபேஸ்லேயும் அதை நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கிடலாம். ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க ஒரு நேரம், இன்னொரு நேரம் பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமையாக இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒர்க்கில் அவங்க இருக்கும்போது நம்ம கிட்டத்தில் போகும்போது தான் நம்ம மேலே எரிஞ்சு விழுகிறது, திட்டுறது, அந்த மாதிரியெல்லாம் அவங்க நடந்துக்கிடுவாங்க. அது ரொம்ப ஒரு அன்கண்டிஷனான நேரம். அந்த மாதிரி நேரத்துலலாம் அவங்கள நம்ம அணுகவே கூடாது. அவங்களுடைய கடுகளவு கோபத்துக்கு நம்ம ஆளானாலும் மலையளவு பாதிப்பு நம்மளுக்கு உண்டாகும். ஆக இந்த சித்தர்கள் எல்லாத்துக்கும் அந்த உள்முக ஒர்க்கை அது அவங்க வந்து அந்த பிரபஞ்ச ரிப்பேர் ஒர்க்கில் இருக்கக்கூடியவங்க. அதனால தான் ஜக்கி வாசுதேவ் கூட ஒரு முறை ஒரு அருமையான டைட்டில் கொடுத்துருந்தார். உலகை காக்கும் சோம்பேறிகள் அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் கொடுத்துருந்தார். எனக்கு ரொம்ப அந்த மாதிரியான வேலைகள்லாம் எனக்கு நிறையா வரும். எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நண்பர் ஒருவர் வந்து எங்கள் மார்க்கத்தை விளம்பரம் பண்ணக்கூடிய ஒர்க்கில் இருந்தார். அது சம்மந்தமாக அவர் ஸ்டார்ட் பண்ணும்போதே அவருக்கு கடுமையான பிரச்சனை வந்துருச்சு. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்தது. அவருக்கு அவர் ஃபேமிலியில் பிரச்சனைன்னு எனக்கு தகவல் கிடச்சி நான் உடனே போய் அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறேன். சால்வ் பண்ணிவிட்டு 1.5 வருஷத்துக்கு நீங்கள் இந்த மாதிரியான ஒர்க்கில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்துடுறேன். மற்றவங்கள்லாம் அவரை தொந்தரவு பண்ணும்போது அவர் மறுபடியும் ஆர்வமாக அந்த ஒர்க்கில் அவர் இறங்கிட்டார். மறுபடியும் தொந்தரவு வந்துருச்சு. மறுபடியும் நான் இங்கேருந்து கிளம்பி போயிட்டு அதை சரி பண்ணி கொடுத்துட்டு, இனிமேல் நீங்கள் தாராளமாக உங்கள் விளம்பர வேலையை தாராளமாக செய்யலாம், உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஒர்க்கில் இறங்கி நல்லா பெரிய அளவில் எங்கள் மார்க்கத்தை விளம்பரம் பண்ணி அந்த செயலில் இறங்கி நிற்கிறார். இப்போ பாருங்கள், சாதாரணமாக நம்ம நினைக்கிறோம் ஒரு யூடியூப் சேனலு இந்த மாதிரியான வேலை தானே, இதுக்கும் மற்றதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னுலாம் நம்ம நினைப்போம் இல்லையா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. டைமிங் இருக்குது, எந்த டைமிங்கில் எதை செய்யணும் அப்படின்னு டைமிங் இருக்குது. அந்த மாதிரி அவங்க அதுக்கான வழிமுறைகளை வகுத்து கொடுத்தால் மட்டும்தான் நம்ம அதில் இறங்க முடியுமே தவிர, சாதாரண வேலைகளை செஞ்சிடலாம். ஆனால் இதெல்லாம் பிரபஞ்ச ஒர்க்கு அப்படின்னு நினைக்கும்போது, கண்டறியும் போது எனக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. பாருங்கள், எதோட எது தொடர்பில் இருக்குன்னு பாருங்களேன். இப்படியெல்லாம் இருக்குது விஷயங்கள் நிறையா. இது மாதிரி நம்ம பேசிக்கிட்டே போகலாம். அந்த அணுகுமுறைகளை நம்ம தெரிஞ்சு அணுகும்போது நம்மளுடைய ஜென்மங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு மனிதனுக்கு 2 வேலைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இன்னொரு வேலை என்னன்னா அது சூட்சமமான வேலையாக இருக்கும். அது என்னான்னு எவன் ஒருத்தன் தெரிஞ்சுக்கிறானோ அவன் தான் தன்னை அறிஞ்சவன். அப்போ அந்த 2 வேலையும் அவன் சிறப்பாக செஞ்சு வந்த காரியத்தை சிறப்பாக முடிச்சுட்டு இந்த பிரபஞ்ச நாயகன்கிட்ட குட் மார்க் வாங்கிட்டு போயிடுவான். இப்படியெல்லாம் உங்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா பூகம்பம்னு நம்ம ஒரு வார்த்தையில் சொல்கிறோம். ஆனால் நடந்துச்சுன்னா மீன் அப்படி சுனாமி சொல்கிறோம். சுனாமிக்கு என்ன காரணம் அப்படின்னா, கடலுக்கு அடியில் ஒரு பூகம்பம் உண்டானுச்சு, அதனால தான் இந்த சுனாமின்னு விளக்கம் கொடுக்கும்போது நமக்கு புரியுது. அதே மாதிரி ஒவ்வொரு செயலுக்கும் சூட்சமத்தில் கண்ணுக்கு தெரியாமல் அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நிகழ்ந்துருங்க. நம்ம நண்பர்கிட்ட கூட நான் சொன்னேன், மதுரையை மையம் கொண்டு ஏதோ ஒரு அசம்பாவிதம் உருவாகிருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். சொல்லி முடித்த ஒரு 2-3 நாளில் பார்த்திங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயிலில் நெருப்பு பிடிக்குது. தொடர்ந்து ஒரு 6-7 கோயிலில் நெருப்பு பிடிச்சது. நீங்கள் எல்லோரும் பத்திரிக்கை படிக்கிறவங்களா இருந்தால் அந்த செய்திகளெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படி ஆற்றல் மிகுந்தவங்களாக இருந்தால் அதை தடுக்கிற வேலைகளில் இறங்கிருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க சக்தியை தாண்டின விஷயமா இருந்தால் அது நிகழ்ந்தே முடிச்சிடும். சில நேரங்களில் அந்த அப்துல் கலாம் அமெரிக்கா கண்ணை கட்டிட்டு அந்த இதை வெடித்தார் இல்லையா, அது மாதிரி சித்தர்கள் அசந்த நேரத்தில் சில அசம்பாவிதங்களை நிகழ்த்திட்டு போயிடும். அதுதான் நிறையா இந்த பிரபஞ்சங்களில் நிகழக்கூடிய பல சம்பவங்களை நம்ம அடுக்கி அடுக்கி சொல்லிகிட்டே போகலான்னு வச்சுக்கிங்களேன். நிலச்சரிவில் இருந்து பல வேலைகளை அந்த எதிர்நிலை சக்திகள் நிகழ்த்தி முடிச்சிடும். அதனால் சித்த புருஷர்களை அணுகும்போது அவங்களுடைய அணுகுமுறைகளை வந்து நம்ம கவனித்து அதை தெரிஞ்சு தான் அவங்கக்கிட்ட நெருங்கணும். இல்லைன்னா சம்மந்தப்பட்டவங்க பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆலோசனையை கேட்டு தான் அவங்கள போய் நம்ம நெருங்கணும். அதனால் யாரும் சும்மா இல்லை, எல்லோரும் ஒர்க்கில் இருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கணும். ஆத்ம நமஸ்காரம்.